வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்னைக்கு Christmas. Happy Christmas, merry Christmas. உலகத்தில் நீங்கள் எங்கே இருந்தாலும் இன்றைக்கி உங்களுக்கு மெரி கிறிஸ்மஸ். கிறிஸ்மஸ்ங்கிறது வந்து ஒரு கிறிஸ்டியன் ஃபங்க்ஷன் மட்டும் கிடையாது. ஒரு குளோபலைஸ் வேர்ல்டில் எல்லாருமே செலிப்ரேட் பண்ணுற ஒரு ஹாலிடே பீரியடு. இந்தியாவில் அட்லீஸ்ட் சவுத் இந்தியாவில், நார்த் இந்தியா பற்றி எனக்கு தெரியாது இன்றைக்கி இருக்கிற சினாரியோவில். சவுத் இந்தியாவில் ஐடி கல்ச்சர் ரொம்ப ஸ்ட்ராங் ஆன அப்புறம் ஜென்ரலாக வந்து வெஸ்டர்ன் மார்க்கெட்ஸ் க்ளோஸ் ஆனதுனால ஒரு ஹாலிடே அட்மாஸ்ஃபியர் இங்கே இருக்கும். இதுக்கு முன்னாடி சவுத் இந்தியாவில் டி டீப் சதர்ன் தமிழ்நாடுல ஒரு ஒரு பெரிய ஹாலிடே அட்மாஸ்ஃபியர் இருக்கும். நான் ஒரு பதினஞ்சு வருஷமாக பார்க்குறேன், தமிழ்நாட்டில் மெட்ராஸ்லேயும் ஒரு ஹாலிடே அட்மாஸ்ஃபியர் இருக்கும். ஜென்ரலாக எல்லோரும் ரிலாக்ஸ்டாக இருப்பாங்க, எல்லோரும் ஹாலிடே என்ஜாய் பண்ணுவாங்க, பசங்க ஸ்கூலில் லீவ் இருப்பாங்க, காலேஜஸ் மூடி இருக்கும். Generally everybody will have a good time. January மூணாம் தேதிக்கு மேலே தான் எல்லாம் சீரியஸாக திறக்கும். Merry Christmas once again. Christmas வந்து ஜீசஸ் பிறந்தார் அதுக்காக கிறிஸ்மஸ் அப்படிங்கிறது கிடையாது. கிறிஸ்மஸ்ங்கிறது ஒரு வருஷம் எண்டாக போகுது, இந்த வருஷத்தில் நம்ம என்னெல்லாம் பண்ணோம், போன வருஷம் எங்கே இருந்தோம், இந்த வருஷம் எங்கே இருக்கோம், லைஃப்பில் எந்த லெவலில் ப்ரோக்ரஸ் பண்ணியிருக்கிறோம், நம்ம என்ன பண்ணலை, என்ன பண்ணால் பெட்டராக இருக்கும், நல்லா வருஷம் போயிருந்தால் இதே மாதிரி நெக்ஸ்ட் இயர் ரிப்பீட் பண்ணோம் ப்ராசஸை. அதே சமயத்தில் வருஷம் ஒழுங்காக போகலன்னா இந்த ப்ராசஸை எப்படி மாற்றணுங்கிறதுக்கு நம்மளை ரிஃப்ளெக்ட் பண்ணுறதுக்கு ஒன் வீக் டைம். இந்த ஒன் வீக் ரிஃப்ளெக்ஷனுக்கு அப்புறம் என்ன பண்ணணுங்கிறத நியூ இயர் பார்ப்போம். இப்போதைக்கு இன்றைக்கி நம்ம கிறிஸ்மஸ் பற்றி யோசிப்போம். அமெரிக்காவில் அண்ட் வெஸ்டர்ன் யூரோப்பில் இது ஹாலிடே சீசன். வருஷத்தில் ஒரு நாளைக்காக என்டையர் குடும்பமும் கூடும் ஒரு இடத்துக்கு, எல்லாரும் வீட்டுக்கு வருவாங்க. நார்மலாக அமெரிக்காவில் எல்லோரும் அங்கங்கே பற கூடு காலியாக இருக்கும், எம்டி நெஸ்டர்ஸும்பாங்க. எல்லோரும் வீட்டுக்கு வெக்கேஷனுக்கு வருவாங்க. நம்ம ஊரில் தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் வர மாதிரி அந்த ஊரில் எல்லோரும் வீட்டுக்கு வருவாங்க. எல்லா ஃபேமிலியும் சேர்ந்து வரும். இங்கே கிறிஸ்டியன் ஃபேமிலிஸும் சேர்ந்து வருவாங்க. கம்யூனிட்டி எல்லாம் பாண்டாகும். வீடு வீடாக போய் கேரல்ஸ் பாடுவாங்க. ஒரு ஃபெஸ்டிவல் அட்மாஸ்ஃபியர் இருக்கும். நம்ம எல்லோரும் ஒன்று அப்படின்னு காட்டுறதுக்கு ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஃபங்க்ஷன் இது. ஸோ எல்லோரும் ப்ளம் கேக் சாப்பிடுவாங்க, நீங்களும் ப்ளம் கேக் சாப்பிடுவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்னொன்று, இந்த சமயத்தில் ஜெனராசிட்டியும் ஸ்பிரிட் ஆஃப் கிவிங்கும் இருக்கணும். நம்மளோட கீழே இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்கங்கிறது நம்மளுக்கு தெரியணும். நீங்கள் எந்த லெவலில் இருந்தாலும் இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு கீழே ஒருத்தர் இருக்காருன்னு நிச்சயமாக தெரியும். ஏன்னா உங்களால் ஒரு ஃபோனும் ஒரு ஜியோ கனெக்ஷனும் கொண்டு வர முடியுது. இது மாதிரி ஒரு ஸ்மார்ட் ஃபோன் மூவாயிரரூவா நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கவும் ஆள் இல்லை, அந்த ஜியோ பணத்தை கட்டுறதுக்கும் முடியாமல் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கள பற்றி நீங்கள் நினைங்க.
ஜெனரஸாக இருங்க. உங்களால் ஒரு சாக்லேட் தான் கொடுக்க முடியும்னா அந்த சாக்லேட்டாவது கொடுங்க. உங்கள்கிட்ட இருக்கிற பழைய துணியை ரெண்டு பேர்கிட்ட கொடுங்க. சொசைட்டியை நீங்கள் என்ன ஹெல்ப் பண்ண முடியும்னு பாருங்கள். சரி, பணத்தால் முடியாட்டாலும் உடம்பால் என்ன பண்ண முடியும்னு பாருங்கள். அதனால் இதை வந்து ஒரு கமர்ஷியல் ஆக்டிவிட்டி, ஷாப்பிங், டிஸ்கவுண்ட் அது மாதிரி நினச்சிடாதீங்க. இந்த அமெரிக்காவில் பெரிய ஷாப்பிங் சீசன், நம்ம ஊர்லேயும் பல இடத்துல டிஸ்கவுண்ட்ஸ்லாம் இருக்கும். இந்த கமர்ஷியல் டைமில் ஜெனரஸாக இருக்க கற்றுக்கங்க அப்படிங்கிறத என்னோடய கருத்து. இந்த வருஷம் முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு பல நல்ல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நடந்திருக்கும். இந்த பல நல்ல விஷயங்களுக்கு நன்றி சொல்லுங்கள். நான் பல இடத்துல சொல்லியிருக்கிறேன், கிராட்டிடியூட் ஜேர்னல் எழுதுங்கன்னு. இந்த வருஷமாவது கிராட்டிடியூட் ஜேர்னல் டெஃபினட்டாக எழுதுங்க. எது நன்றி சொல்லுங்கள். எப்போதுமே கடவுள் உங்களுக்கு என்ன கொடுக்கல அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் இன்றைக்கி அது கடவுள் உங்களுக்கு என்னெல்லாம் கொடுத்துருக்கான்னு யோசிச்சு பாருங்கள். அது எந்த கடவுளாக இருக்கலாம், முருகனாக இருக்கலாம், கணேசராக இருக்கலாம், பெருமாளாக இருக்கலாம், இல்லை இந்த கிறிஸ்டியன் நம்புகிற ஒரு காடாக இருக்கலாம். அதனால் எந்த கடவுளாக இருந்தாலும் நன்றி சொல்கிறதுல தப்பே கிடையாது. எல்லா இடத்துலையும் சந்தோஷமாக இருக்கும், ஜாய் இருக்கும். கிறிஸ்மஸ் தாத்தா வந்து பல இடத்துல கிஃப்ட்டு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் போகிற பல மாலில் வந்து கிஃப்ட்ஸ் கொடுத்துட்டுருப்பாங்க. இது ஒரு ஹோப். இந்த வருஷம் முடிஞ்சிடுச்சு, அடுத்த வருஷம் நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு ஹோப்ஃபுல் சீசன், ஒரு ஜாயஸ் சீசன். இந்த கிறிஸ்மஸ் முடிஞ்ச அடுத்த நாள் பாக்ஸிங் டே டெஸ்ட் மேட்ச் நடக்கும் இந்தியாவுக்கும் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும். ஹோப்ஃபுல்லி இந்தியா ஜெயிப்பாங்க. சவுத் ஆஃப்ரிக்காவில் இந்தியா ஒரு சீரீஸ் ஜெயிச்சதில்லை. என்னோடய ஹோப் இந்த வாட்டி இந்த ஃபைனல் ஃப்ரண்டியரையும் கான்குவர் பண்ணிடுவாங்க நம்ம பசங்கன்னு நினைக்கிறேன். நிறைய இடத்துல நிறைய ட்ரெடிஷன் இருக்கும். எங்கள் ஏரியாவில் ஒரு வயசானவர் இருப்பார். ஒரு ஒரு வாட்டியும் எங்களுக்கு ப்ளம் கேக் வாங்கி கொடுப்பாரு. என்னை ஃபோன் பண்ணி அவர் வந்து ப்ளம் கேக் வாங்கி கொடுன்னு கேட்பார். அவர் கிறிஸ்டியன் கிடையாது, அவர் ஒரு ஹிந்து ஐயர். தொண்ணூறு வயசானவர். அவருக்கு டெஃபினட்டாக நான் ப்ளம் கேக் வாங்கி கொடுப்பேன். நீங்கள் ப்ளம் கேக் வாங்கி சாப்பிடுங்க. எனக்கு கிறிஸ்மஸுங்கிறது ப்ளம் கேக் மட்டும்தான். அது மாதிரி ஒத்தொத்தருக்கும் ஒரு ட்ரெடிஷன் இருக்கும். அந்த ட்ரெடிஷனை பண்ணுங்கள். சேரிட்டிங்கிறது நிச்சயமாக பண்ணுங்கள். நீங்கள் மற்றவங்களை ஹெல்ப் பண்ணணும். நான் கிறிஸ்மஸுக்காக பண்ணலை, பட் மார்கழி மாதங்கிறது ஹிந்துஸுக்கும் ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஃபெஸ்டிவல். ஒரு ஒரு வருஷமும் எங்கள் அப்பா பண்ணுறதை நான் கண்டினியூ பண்ணுவேன். மார்கழி மாதத்துக்கு நூறு பேருக்கு சாப்பாடு டெஃபினட்டாக போடுறது முக்கியம். நான் போடுவேன். அதே மாதிரி உங்களால் முடிஞ்சதை இன்றைக்கி ஒரு நாளைக்கு அது உங்களோட கம்மியாக இருக்கிற உங்கள் லைஃபுக்கு நீங்கள் செய்யணும். உலகத்தில் இஸ்ரேலும் பாலஸ்டைனும் அடிச்சுக்கிறாங்க. இருபதாயிரம் பேருக்கு மேலே பாலஸ்தீனர்கள் இறந்துட்டாங்க. உலகம்லாம் சேர்ந்து இஸ்ரேலுக்கு நல்ல புத்தி சொல்லி கொடுத்து இந்த கிறிஸ்மஸ் அன்னைக்காவது இந்த வாரம் நிறுத்துவோம். இது எட்நூறு பேர் இஸ்ரேலி செத்தது தப்பு தான், அதுக்காக நீங்கள் இருபதாயிரம் பேரை பழி வாங்கிட்டீங்க. இதுக்கு மேலே பண்ணுறது ஒன்றும் கிடையாது. யுக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இருக்கிற போர் முடியணும், இதோட பீஸ் வரணும்னு வேண்டிப்போம். அதே மாதிரி ஜான்வரி ஒன்றாந்தேதி நியூ இயர் வரும், புது பிகினிங் வரும். ஆக மொத்தம் இதுதான் என்னோடய கிறிஸ்மஸ் செய்தி. அதனால் let us all look back, see what happened, enjoy this holiday week. ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு full week holiday, school college படிக்கிறவங்க ஹாலிடே, மற்றவங்களுக்கெல்லாம் ரிலாக்ஸ் ஒர்க்கிங் ஹவர்ஸ். டெஃபினட்டாக இந்த வீக்கை நம்ம யோசிப்போம், ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்காமல் இருப்போம். உலகத்தில் இருக்கிற எல்லா போரும் முடியட்டும்னு நினைப்போம். எல்லாருக்கும் நிம்மதி கொடுன்னு ஆண்டவன்ட்ட வேண்டுவோம். Merry Christmas, happy new year. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க, உங்கள் கமெண்ட்ஸ் எழுதுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள இந்த சேனலை பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
குவைத்துக்கு அப்புறம் எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு பார்த்தம்போது இந்தியாவில் தான் பண்ணோம், அதுவும் சவுத் இந்தியாவில் பண்ணோம் நாங்கள். சரி, நம்ம ட்ரிவாண்ட்ரம் போகலான்னு டிசைட் பண்ணோம். ஸோ ட்ரிவாண்ட்ரமில் ஜான்வரி மாதத்தில் ஒரு ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். அது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப கிட்ட வேறு. அதனால் ஜான்வரியில் ட்ரிவாண்ட்ரமில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். யாரெல்லாம் ட்ரிவாண்ட்ரத்தில் என்ன பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ Trivandrum M P at Gmail dot காம்னு கீழே மெயில் ஐடி இருக்குது, அதுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, மெயில் போடுங்க. வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப்பில் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக ட்ரிவாண்ட்ரத்தில் ஃபஸ்ட் வீக் ஆஃப் ஜனவரியில் நினைக்கிறேன் ஒரு ஈவெண்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.